ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு உங்கள் எல்லாரையும் பார்த்து. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்கா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா வந்து மசாலா இப்போ பரட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு அதில் என்னென்ன மசாலா போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி கொஞ்சமாக, மிளகாத்தூள், மல்லித்தூள், நீங்கள் எல்லாத்தையும் கலந்து வச்ச தூளாக இருந்தாலும் சரி அதை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, கொத்தமல்லி கொஞ்சமாக, தயிர் 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூன் இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் போதும், இல்லைன்னா 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பரட்டி வச்சுக்கோங்க. பரட்டி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு வந்து கொஞ்ச நேரம் ஊறினா போதும், ஒரு 2 நிமிஷம் ஊறினா போதும். ஊறினோடனே நம்ம அடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா பரட்டி வச்சுக்கோங்க. நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் சிக்கன் சுக்காக்கு. பட்டை, கொஞ்சமாக கிராம்பு, கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள். இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 4 வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து போட்டுருவோம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிச்சு நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பரட்டி வச்சிருக்க வந்து மசாலா வந்து சிக்கன் வந்து நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா பரட்டி விட்டுக்கணும்.
உங்களுக்கு வந்து குழம்பு வேணும்னா கொஞ்சம் நிறைய ஒரு டம்ளர் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து சுக்கா மாதிரி நல்லா கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நான் கிரேவியாக தான் செய்ய போகிறேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கோங்க. லெக் பீஸ்லாம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், கீரல் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் உள்ள மசாலாலாம் இறங்கும். கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். நான் அரைச்சி வச்சிருக்க தேங்காய். வேணுங்கிறவங்க தேங்காய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேணாங்கிறவங்க அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், தேங்காவை நல்லா ஊற்றினோன்னே நல்லா ஒரு கொதி விட்டுக்கோங்க. நல்லா சுண்டட்டும், சுண்டிரும். சிக்கி ரெடி ஆகிட்டு இருக்கு. தம்பிக்கு எத்தனை சிக்கி வேணும்? 1. குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவோமா? ஓகே ஓகே சொல்லுங்க. ஓகே ஓகே. ஈரல் வேணுமா சிக்கி வேணுமா? சிக்கி யார் ஈரல்? சிக்கி சாப்பிடுமா? குளிச்சுட்டு வந்து ஈரல் சாப்பிடுவோமா? ஓகே, டாடா. பாருங்க, எண்ணெய் திரிஞ்சு வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா சுண்ட விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கிரேவியாக இருக்கிறதுனால எனக்கு வந்து இப்படி வச்சுருக்கேன்.
அம்மி ஈரலா? ஈரல் சாப்பிட்றீங்களா? எம்மி யம்மி சூப்பர் சூப்பரா? அச்சோ. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு நம்ம சமைக்கிற நம்ம இப்போ வந்து நம்ம சமைக்கிறதே கொடுத்துருங்க. அவங்களுக்குன்னு தனியாக செய்யாதீங்க. இந்த மாதிரி அவங்கள சாப்பிட என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா அவங்க கையிலலாம் தொட்டு பார்த்துட்டு அவங்களே சாப்பிட ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இது ஒரு பழக்கமாக போயிடும். சாப்பிட ஆர்வமாக வருவாங்க. டிவிலாம் போடாமல் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்கள தனியாக உட்கார வச்சு இது இதுன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இது இது சாப்பிட்றாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஆர்வமாக இருப்பாங்க சாப்பிட்றதுக்கு. கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க, இது வேணும் அது வேணும்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். என் பையனுக்கு இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Mannai Kudumbam-த்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.